காலியாக உள்ள இரண்டாயிரத்தி எட்நூறு ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப தற்பொழுது ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது அண்மை செய்தியாக பார்த்துக்கொண்டிருக்கிறோம் கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம் வணக்கம் மணிகண்டன் தமிழ்நாடு அரசினுடைய இந்த உத்தரவு குறித்தான கூடுதல் விவரங்கள் தமிழ்நாடு அரசின் பள்ளிக்கல்வித்துறை கீழ் இயங்கக்கூடிய பள்ளிகள்ல இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக ஆசிரியர் தேர்வு வாரியம் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட் டிஆர்பி மூலமாக இந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்படுவது வழக்கமாக இருக்கிறது அந்த வகையில பள்ளிக்கல்வி இயக்ககத்தின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு பள்ளிகளில் உள்ள அனைத்து பாட பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு தற்போது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது குறிப்பாக பட்டதாரி ஆசிரியர் இடங்களை கணக்கீடு செய்ய

மேலும் இறுதியாக சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து தெரிவு செய்யப்பட்ட தேர்வுகளின் இறுதி பட்டியல் வரக்கூடிய ஐந்தாவது மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள இந்த பணிகள் அனைத்தையும் முடிக்க வேண்டும் என தற்போது இந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள்ள ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது இதன் மூலமாக காலியாக இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி எட்நூறு ஆசிரியர் காலி பணியிடங்களை முதற்கட்டமாக தமிழ்நாடு அரசு நிரப்புவதற்கான உத்தரவாக பார்க்கப்படுகிறது ஏற்கனவே பல்வேறு பள்ளிகள்ல காலி பணியிடங்கள் அதாவது ஸ்டூடெண்ட் டீச்சர்ஸ் ரேஷியோ என்பது மிகவும் குறைவாக இருக்கிறது ஒ ஒற்றை ஆசிரியர் பள்ளி இரட்டை ஆசிரியர் பள்ளி என்பது அதிகமாக தமிழகத்தில் இருக்கிறது என குற்றச்சாட்டுகள் இருந்திருந்தது ஆசிரியர்களுக்கு அதிகமான பணிச்சுமை இருப்பதாக ஆசிரியர்கள் சங்கங்கள் சார்பில் அந்த கோரிக்கைகள் எழுப்பப்பட்டு நிலையில ஆசிரியர் காலை பணியிடங்களை முதற்கட்டமாக நிரப்புவதற்கான அறிவிப்பை தற்போது தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்